மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஏசாயா 28ஆம் அதிகாரம் 29வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆலோசனையை கொடுக்கிறதுல ஆச்சரியமான ஒரு தேவன். நாம் செய்கிற ஒவ்வொரு வேலைகளிலும் எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகத்துவமாய் நடத்துவதில் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் உள்ள நல்ல பிதாவே, வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் ஆசீர்வதிங்க. நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், பயணங்கள், எல்லா முயற்சிகளிலும் உம்முடைய மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் செய்கிறேன். இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
கொண்டிருப்பது சுவிசேஷம் தொலைக்காட்சி.